ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. நாங்கள் வீடியோ எடுக்கிறதே ஒரு 6 மணிக்கு மேலே தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இங்கே காலையிலேருந்தே நல்ல மழை. ஒரு 2-3 நாளே அப்படி தான். கரண்ட்டுமே அடிக்கடி கட் பண்ணிடுறாங்க. அதனால் இது ரிங் லைட் ஸ்டாண்டை வச்சு தான் நாங்கள் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 வருஷத்தில் இந்த அளவுக்கு பேட் கமெண்ட் நான் நினச்சி கூட பார்க்கல. அதுவும் ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணு தான் எதிரின்னு சொல்லுவாங்க. அதை நான் இந்த வீடியோ இந்த மாதிரி கமெண்ட்ல தான் நான் பார்த்துருக்கேன். உண்மையாகவே சொல்கிறேன். என்னன்னா லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண வீடியோ ஃப்ளிப்கார்ட் பார்சல், அதுக்கு என் ஹஸ்பண்ட் ரியாக்ட் பண்ணது. உண்மையாகவே சொல்கிறேன், என்னவோ தெரியலங்க, நாங்கள் ரியலாக இருக்கிறத எத்தனை பேருக்கு பிடிக்கல, இல்லை சப்ஸ்கிரைபர் கூடணும் அப்படிங்கிறதுக்காக பசங்க கூட பேசணும் தப்பாக இருக்கணும்லாம் இல்லை. உண்மையாகவே இந்த அளவுக்கு அதில் பேட் கமெண்ட் பண்ண பாதி பேர் பொண்ணுங்க தான். உண்மையாகவே உங்ககிட்ட சில விஷயம் ப்ரூவ் பண்ணணும். யாரையுமே இப்படி எதுவும் தெரிஞ்சுக்காம தப்பாக பேசாதீங்க. அந்த வீடியோவை எத்தனை பேர் பேட் கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த வீடியோவை மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கவர் போட்டீங்கல்ல பைக் கவர், அதுக்கு பக்கத்துலேயே ஃப்ளிப்கார்ட் மெம்பர் இருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், நல்ல பெரிய பெரிய பேக் வச்சுட்டு பைக்கில் வந்திருப்பாங்க. அவங்க இருந்தாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த அளவுக்கு எனக்கு ப்ரூஃப் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்று, நீங்கள் என்ன கேட்டீங்கல்ல, அது என்ன, எல்லாருக்கும் நம்மளோட வீடு தெரிஞ்சிருச்சு. நீங்கள் யாரை சொன்னீங்க நீங்களே உங்கள் வாயில சொல்லுங்க.
அந்த ஃப்ளிப்கார்ட் ஆள்காரந்து சொன்னேன்.
அவங்கள தானே சொன்னீங்க. ஆனால் இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து நிறைய பேர்கிட்ட நம்மளோட அட்ரஸ் கொடுத்து பார்சல் போட சொல்கிறேன்னா அவங்க வந்து பார்சல் போடுறாங்களாம், அதனால எல்லாருக்கும் அப்போ நம்மளோட வீடு தெரிஞ்சிருச்சுன்னு நீங்கள் கோவப்படுறீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் தான் பதில் சொல்லணும், எது உண்மை எது பொய்ன்னு.
இங்க பாருடி, எப்போதுமே எல்லாரும் ஒரே வீட்டுக்கு வந்தாங்கன்னு பார்சல் எடுத்துட்டு எப்போதுமே நீ ஆன்லைனில் தானே ஷாப்பிங் பண்ணுற முன்னாடி இருந்து.
ஆமாம்.
அப்போ சும்மா தான் சொன்னேன், இப்படி கிண்டல் பண்ணுற மாதிரி. சரியா?
ஏன்னா அப்போ நீங்கள் ஃப்ளிப்கார்ட் மெம்பர் தான் சொன்னீங்க.
ம்.
நீங்களே சொல்லுங்க, ஏன் அதுலயும் ஹிந்திக்காரனை கல்யாணம் பண்ணிட்டுலாம் பேசுறீங்களா? ஒருவேளை நீங்க இப்படி நினைக்கிறீங்களோ, நான் வந்து இவரை கல்யாணம் பண்ணிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக நான் நிறைய பேர் கூட பேசிட்டு அவங்க எனக்கு பார்சல் அனுப்புனாங்க அப்படின்னா இவங்க சந்தேகப்பட மாட்டாங்க, இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றாங்கங்கிற மாதிரி பேசுறீங்களேங்க. என்னங்க இப்படியெல்லாம் நினைக்கிறீங்க? இப்போ நான் ஒருவேளை நான் மத்தவங்க கிட்ட நம்பர் கொடுத்து பார்சல் போடுறாங்க அப்படின்னாலுமே ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காத அளவுக்கு இங்க இருக்கிற பசங்க மோசமானவங்க நினைக்கிறீங்களா, இல்ல வேஸ்ட் வர்த் இல்ல இந்த மாதிரி நினைக்கிறீங்களான்னு தெரியல. அதை விட சப்போஸ் ஸ்டார்டிங்ல இருந்தே நான் அவ்வளோ தப்பான பொண்ணா இருந்திருந்தா இவ்வளோ நாள் இந்த இடத்துல சர்வை பண்ணியிருக்க முடியுமா சொல்லுங்க? யாரா இருந்தாலுமே அவங்களோட ஒய்ஃப் தப்பா இருக்காங்க அப்படின்னா கோவம் வரதா செய்யும். அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போற பசங்கெல்லாம் யாருமே இல்லை. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி லவ்வரா இருக்கும்போது அது வேற, கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி தப்பா இருக்கா அப்படின்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற பசங்க எத்தனை பேர் தமிழ் பசங்களே இருக்காங்கன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நான் வந்து ரெண்டு பேருக்குள்ள சண்டை போடுறதுக்கு எதுவுமே பேசல. நீங்க வந்து ஹிந்திக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு ஹிந்திக்காரனை கல்யாணம் பண்ணிட்டுன்னு பேசுறீங்க. அதை எப்படி நீங்களா டிசைட் பண்ணலாம்? நான் வந்து நிறைய பேர்கிட்ட சொல்றேன். இதை வந்து உங்ககிட்ட சொல்லும் போது நான் ஃப்ளிப்கார்ட்ல என் மொபைல்ல இருந்து நான் ஆர்டர் பண்ண ஹிஸ்ட்ரி நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்திருக்கேன். அதை கண்டிப்பா நான் ஆட் பண்ணுவேன், நீங்க வேணா பாருங்க. என் மொபைல்ல இருந்து ஆர்டர் பண்ணியிருந்தா நான் என் மொபைல்ல இருந்தே பே பண்ணியிருப்பேன். என்னால கூகுள் பே ஹிஸ்ட்ரி எல்லாம் காமிக்க முடியாது, அது கொஞ்சம் பர்சனல், அதனால அதை காமிக்க மாட்டேன். ஆனா என் மொபைல்ல இருந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறது நான் ரிசீவ் எனக்கு கொடுத்துருக்காங்கிறத பார்த்தாலாவது நீங்க நம்புவீங்களா என்னன்னு தெரியல. இன்னொன்னு, நீங்க பண்ண எந்த ஒரு தப்பான கமெண்ட்டுமே எங்களை அஃபெக்ட் பண்ணல. ஆனா ரொம்ப பேசுறீங்க. ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுக்காகலாம் இவ்வளோ பேசணும்னு அவசியமே இல்லை. கெஸ் பண்றாங்களாம், ஒருத்தவங்க தப்பா கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுல வந்து இன்னொருத்தவங்க நானுமே கெஸ் பண்றேன் அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு பணத்திலே வாங்கல. உண்மையாவே நான் அதிகமா ஆர்டர் பண்ணுவேன். என்னன்னா நான் அடிக்கடி வெளியே போறவங்க கிடையாது. பாப்பா வச்சிருக்கோம், அங்கன்வாடி போறா. இப்போ ஒரு இடத்துக்கு சும்மா சும்மா போய்கிட்டு வந்தாலுமே வீட்டு வேலை, நான் போடுற வீடியோ, இந்த மாதிரி டைம் எல்லாம் சரியா கிடைக்காது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னு வந்து இவங்க சில பேர் கேக்குறீங்க இவர் ஏன் கோவப்பட்டாரு? ரியாக்ட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கணுங்கிறதுக்காக பண்ணாங்க. நீங்க எதுக்குங்க கோவப்பட்டீங்க சொல்லு நீயே?
கோவப்படுறேன்னு கோவப்படலம்மா.
உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கு எதுவும் வாங்கி தர மாட்டாரா? குர்த்தி வாங்கினதுக்கு இப்படி சலிச்சுக்கிறாரு. உங்களையும் உங்க பொண்ணுக்கும் அவர் தானே ஆசை ஆசையா வாங்கி தரணும். அக்கா என்னதான் கஷ்டம் இருந்தாலும் உங்க ஹாப்பி, உங்களோட சிரிப்பு முக்கியம் தானே. ஹனி ஹனி அப்படிங்கிற ஐடியில இருந்து அனுப்பியிருக்கீங்க. இது உண்மை இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஸ்டார்டிங்ல இருந்தே இவங்க எப்போதுமே நாங்க எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா பாப்பாவுக்கு சில நேரம் அந்த பொங்கலுக்கு கூட நான் ஒரு சேலை எடுத்திருப்பேன் தெரியுங்களா? பொங்கலுக்கு கட்டியிருந்தேன். போன பொங்கலுக்கு முந்தின பொங்கல் அந்த மெரூன் கலர் சாரி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னீங்கல்ல. இந்த பணம் வந்து யூடியூப்ல இன்கம் பண்றதுங்கிறது என்னோட உழைப்புல மட்டும் இல்லைங்க. இவங்க தான் அவங்களோட ஆம்பிஷன்ல அவங்க எனக்கு கத்து கொடுத்து என்ன தேவை என்ன இல்லை எல்லாமே பார்த்து எங்க ரெண்டு பேரோட முயற்சியில தான் இது நடந்ததே தவிர, அப்போ இந்த பணத்துல இருந்து நான் வாங்கிக்கிட்டாலும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற மாதிரி தானே.
அவங்க சம்பளத்துல அவர் வந்து தனியா எப்போதுமே பர்ச்சேஸ் பண்ணதில்லை, உண்மைதான். இன்னொன்னு பெங்களூர்ல இருந்து வரும்போது அவர் வர்ற அன்னைக்கும் சேலரி கொடுத்த டேட்டும் அவருக்கு ஷாப்பிங் பண்ற மாதிரி டைம் கிடைக்கல. நான் அவங்க வந்த வீடியோல சொல்லியிருப்பேன், அதுல யாருமே நீங்க நெகட்டிவா கமெண்ட் பண்ணல. ஆனா இந்த ஒரு வீடியோல இப்படி பிடிச்சிக்கிட்டது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உண்மையாவே சொல்றேன். இப்போ வரைக்குமே நான் என்ன வாங்கினாலும் இவர் வேணான்னு சொன்னதில்லை. எப்படின்னா இப்போ ஆர்டர் பண்ணி டேட் கொடுத்துருப்பாங்க தானே வர்றதுக்கு வர, அந்த ஒரு குர்த்தி வந்து முந்தா நாள் ஆர்டர் பண்ணே மறுநாளே வந்துருச்சு. மற்ற ப்ராடக்ட்லாம் டைம் கொடுத்துருப்பாங்கல்ல. நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே இமெயில் ஐடி யூஸ் பண்ணுறங்கும் போது நான் என்ன ஆர்டர் பண்ணாலும் கேன்சல் பண்ணாலும் இவங்களோட மொபைல்லையுமே தெரியும். அப்படிங்கிறப்போ இவங்க அப்பவே என்கிட்ட கோவப்பட்டு பேசியிருக்கலாம். நான் வந்து சும்மா தொடர்ந்து ஒரு 3-4 பார்சல், எங்க தமிழ்நாட்டுல எல்லாம் இப்படி சும்மா சின்ன சின்ன சண்டை நடக்காதா யாருக்கிட்டையுமே? நாங்க சண்டையாவுமே போட்டுக்கல, லைட்டா இப்படி ரியாக்ட் பண்ணாங்க அவ்வளவுதான். எப்போதுமே சிரிச்சுட்டு நிறைய பேர் சொல்லுவீங்க, ஒரு லைவ் வந்தாலும் ஒரு வீடியோ வந்தாலும் அண்ணாவை பேச சொல்லுங்க, அண்ணா பேசுறது நல்லா இருக்குன்னு நீங்க சொல்றதுனால தானங்க இதையெல்லாம் காமிக்கிறேன். அப்போ இதுக்கு வந்து இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் வந்து இவங்க கூட பேசுற சில விஷயம் எப்படி நான் உங்ககிட்ட காமிக்க முடியும்? அதுக்கும் ஹிந்திக்காரன் பாக்கு போடுறதுக்கு பணம் இருக்கா அப்படி இருக்கான்னு எல்லாம் கேக்குறீங்க. போடுறாங்க இல்லைன்னு சொல்லல. இப்போ நம்ம ஊர்ல காஃபி குடிக்கிறது டீ குடிக்கிறது எப்படி சின்ன வயசுல இருந்தே பழகிருப்போமோ அந்த மாதிரி இவங்க பழகுனாங்க. இப்போ எனக்காக மாறிக்கிட்டே வராங்க. ஒருத்தவங்கள மாறுன்னு போட்டு கத்தி எடுத்தாங்க குத்த முடியும், இல்ல கொலை பண்ணி அங்க காமிக்க முடியும்? இல்ல, பொறுமையா பேசுனா எல்லாருமே மாறுவாங்க. அப்படிங்கிறப்போ இந்த ஒரு விஷயத்த நீங்க இந்த அளவுக்கு பேசுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. அதெல்லாம் சில கமெண்ட் ஐயோ இப்படியெல்லாம் கிரியேட் பண்றது சொல்லுவாங்கல்ல, குறுக்கு விசாரணை விசாரிக்கிற சிபிஐயோ இல்ல லாயரோ கூட இந்த அளவுக்கு பேச முடியாதுங்க. அந்த அளவுக்கு முடிச்சு போட்டிருக்காங்க. அதுவும் பொண்ணுங்க மணி வர வர ஸ்டைல் எல்லாம் மாறுதுன்னு போட்டிருக்கீங்க. என்னங்க இப்போ நான் ஒண்ணு கேட்கட்டுங்களா? இப்போ நான் நார்மலா ஸ்டார்டிங்ல இருந்து வீடியோ போடும்போது வேணா எனக்கு பேட் கமெண்ட் அதிகமா வராம இருந்தது. எப்படின்னா நீ அதிகமா செலவு பண்றனோ இல்ல சம்பாரிச்சுக்கிறத வேஸ்ட் பண்றனோ, அதுக்கப்புறம் அது என்ன ரொம்ப ஆட்டிடியூடா பேசுறேன்னு அப்ப வரல. ஆனா முன்னேற முன்னேற வரங்கும் போது எப்ப நீங்க கமெண்ட் பண்றீங்களோ அப்பதானே நான் ரிப்ளை பண்ண முடியும். உண்மையாவே சொல்றேன், என்கிட்ட நேர்ல பேசுறவங்க கிட்ட வேணா நான் ப்ரூஃப் வாங்கி காமிக்கணுமா உங்ககிட்ட எனக்கு தெரியல. வீடியோல எப்படி பேசுறனோ அதே மாதிரி தாங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையுமே நான் பேசுவேன். நம்ம வீட்டுக்கு போனாலுமே அம்மா கிட்ட அப்படிதான் பேசுவேன். இப்படியுமே சில பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, ஞாபகம் இருக்குங்களா? தமிழ்நாட்டுக்கு நான் போயிட்டேன் அப்படின்னா ஒரு 4-5 நாள்ல நீங்க நான் வீடியோல பேசும்போது உங்களோட தமிழ் மாறிடுச்சுன்னு சொல்லுவீங்க. அப்படிங்கும்போது இதுதாங்க உண்மை. எத்தனை பேரும் ஃபாரின்ல எல்லாம் வேலை செய்யறாங்க. இப்போ ஒவ்வொரு நாட்டுல இருந்து வேலை செய்யறவங்க இருக்காங்க. அவங்க வந்து ஒவ்வொரு மொழி பழகும் போது அது மாறும். இந்த பிரச்சனை ஆரம்பத்துல இருந்தே இருந்தது. என் அப்பா அம்மா இவங்க தான் காமிச்சேன், நீ வந்து உன் அப்பா மாதிரி இருக்கேன்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் உன் அம்மா மாதிரி இருக்கேன்னு முகச்சாடன்னு சில பேர் சொல்லுவீங்க.
அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இதுக்கப்புறமும் நான் என்னங்க ப்ரூவ் பண்ணணும்? இப்போ இவர்கிட்ட மட்டும் தான் நான் தமிழ் பேசுறேன், மற்ற எல்லாருக்கிட்டையுமே இங்க ஒடியா லாங்குவேஜ்ல தான் பேசணும். அப்படிங்கும்போது சில மாற்றம் இருக்கதானங்க செய்யும். இங்க கொடு. நீ ரொம்ப சீன் போடுற மாதிரி பேசுற, ஹிந்திக்கார பையனை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு, ஒழுங்கா வீடியோல பேசு ஓகேன்னு போட்டிருக்காங்க. நான் என்னங்க அருவருப்பா பேசுனேன்? இதெல்லாம் கூட மன்னிச்சிடலாம். உண்மையாவே இந்த அம்மாவுக்கு ஆன்லைன் இதெல்லாம் வாங்க தெரியும், ஆனா ஊருக்கு போக ரயிலில் ட்ரெயின்ல டிக்கெட் பண்ண தெரியாதுன்னு போட்டிருக்காங்க. நான் எப்பங்க பண்ண தெரியாதுன்னு சொன்னேன்?
ଚାରିଟା ପାଞ୍ଚଟା ଛଅଟା ଏରକମ।
ஆனா அதே வீடியோல நிறைய பேர் நார்மலாவே இவங்க வந்து நார்மலா தான் இருக்காங்க, இவங்க ஒன்றும் சீன் போடலை, அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணவங்களுமே நிறைய பேர் இருக்கீங்க. உங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆனா ஒரு மாதிரி தப்பா பேசுறீங்கங்க. எப்படின்னா, நான் வந்து நிறைய பேர் கூட பேசுறதுனால சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நிறைய பேர் கூட பேசி சப்ஸ்கிரைபர் க்ரோத் பண்றான்னு சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்கா சொல்லுங்க? உண்மை நீங்களே சொல்லுங்க. நம்ம சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம யாருக்கிட்டையாவது ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையோ ஃபேமிலி சர்க்கிள்லையோ இந்த மாதிரி நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்னு நம்ம சொன்னோமா? நீங்க தானே சொல்லவே கூடாதுன்னு சொன்னீங்க. எங்களோட முயற்சி சரியா இருந்து நாங்க சரியா பண்ணோம் அப்படின்னா அதுவாகவே ரீச் ஆகட்டும். என் தங்கச்சிக்கு கூட 1000 சப்ஸ்கிரைபருக்கு அதுக்கப்புறமும் இல்லை சேலரி வாங்கினதுக்கு அப்புறம் தானே வீட்டு சைடே தெரிய ஆரம்பிச்சது. ப்ராமிஸ், தயவு செய்து நம்புங்க. சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படிங்கிறதுக்காகலாம் யாராவது தப்பா, இப்போ கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வேற டைம் பாஸ்க்கு சில பேர் கூட பேசிட்டு இருக்கிறது, நாங்க சும்மா பேசுறோம் சும்மா பேசுறோம்னு சொல்லு. கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் எவனுமே ஒரு பொண்ணு கூட சும்மா வந்து பேசுறான்னா ஒரு யூஸ் இல்லாமலாம் பேச மாட்டான். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நான் என்னோட இவர் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியுமே நான் நிறைய பட்டுட்டேன். அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு ஈஸியா யாருமே நம்பவே கூடாது. என் ஃபோன் நம்பரை என்னோட இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ற கேர்ள்ஸுக்குமே கூட நான் கொடுக்க மாட்டேன். என்கிட்ட கேட்டவங்க ஒருவேளை இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்றதுக்காக இவ வந்து நிறைய பேர் கூட பேசுறா, அவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஃப்ளிப்கார்ட்ல இதை ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட அட்ரஸ் கொடுத்து இங்க நேரா வருதுன்னு பேசுறீங்களே, இதெல்லாம் கடவுளுக்கு கூட அடுக்காது. அதுல பாதி பேர் பொண்ணுங்க. என்னைக்குமே மனசுல வச்சுக்கோங்க, எனக்கும் ஒரு புள்ள இருக்கு. நான் எப்போதுமே மத்தவங்களோட லைஃபுக்குள்ளேயோ இந்த மாதிரி குறை சொல்ற விஷயத்துல இன்வால்வ் ஆகாம இருக்கிறது. எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, அதை மனசுல வச்சுதான், மனசுல வச்சு மட்டுமே தவிர மற்ற வேற எதுவுமே இல்லை. தயவு செய்து ஒண்ணு தெரிஞ்சா இவங்க இப்படிதானே 100% தெரிஞ்சு ஏதாவது பேசுறீங்களா, அது உங்க பர்சனல். எதுவுமே தெரியாம தயவு செய்து பழி போடாதீங்க.
சரி.
எங்க சேனலே டெலீட் பண்ணிட்டாலும் நாங்க ரெண்டு பேரும் வேலை செய்யறதுக்கு நான் ரெடி. இப்ப கூட நான் சொல்லுவேன் இல்லைங்களாங்க. இந்த ஏன்னா சில நேரம் வீடியோ போடாத ரீசனோ இல்ல வீட்டுல சில பேர் நிறைய ப்ராப்ளம் இருந்திருக்கு இல்லைங்க ஆரம்பத்துல. இவ இதை செய்யறா, எப்ப பார்த்தாலும் மொபைல் வச்சுட்டு இருக்கா, வீட்டுல சொல்றது கேட்கறது இல்ல, நானே செய்யணும்னு மாமியார் கோவப்படுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணிருக்கேன். அப்பெல்லாம் சொல்லியிருக்கேன் விட்டுறலாம் விட்டுறலாம், தயவு செய்து விட்டுறலாம், பாப்பா கொஞ்சம் பெரியலாகட்டும், நான் என் அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன், நான் வேலைக்கு போறேன். அதுவும் ஃபர்ஸ்ட் அம்மாலாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் நிறைய இருக்கு. நானே சொல்லியிருக்கேன் நான் வேலைக்கு போறேன், இந்த வேலை வேணாம், இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க, இப்படி கமெண்ட் வருது, ரொம்ப எங்களுக்கும் இருக்குங்க டிப்ரெஷன். அதுக்கப்புறமே நீங்க கொடுத்த சப்போர்ட், அதுக்கப்புறம் நீங்களும் சில பேர் சொல்லியிருக்கீங்க அதெல்லாம் பண்ணாதீங்க, நாங்க உங்களுக்கு இருக்கோம், நீங்க இதை விடாதீங்க, இது இந்த லைஃப் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்கோம் அதெல்லாம் யோசிச்சுமே கூட பண்ணியிருக்கேன். இப்போ ஒருத்தவங்க சும்மா உட்காந்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க, அப்லோட் பண்றாங்க, பணம் வருது அப்படி இல்லை. அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ ஸ்ட்ரெஸ் லைஃப் இருக்கும், எந்தெந்த அளவுக்கு யார் யாரோட பேச்சு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்றாங்கன்னு நிறைய இருக்குங்க. அதுக்கு நிம்மதியா ஒரு 5000 கூட சம்பளத்துக்கு வேலைக்கு போயிடலாம். இந்த வேலையில நான் பட்டதுக்கு அப்புறம் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். அதனால இது எனக்கு போயிடு, ஒருவேளை சேனல் டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னாலுமே நான் வேலை செஞ்சு என்னோட ஃபேமிலியோ இல்லை என்னோட சேஃப்டிக்கோ நான் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு பார்சல் அதுக்காகலாம் இப்படி பேசுறா அப்படி பேசுறா இவ அவங்க உங்களுக்கு அனுப்புறா இல்லவே இல்லை. தயவு செய்து அப்படிலாம் யோசிக்காதீங்க. யாரையும் ஒண்ணுமே தெரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்தாதீங்க. அந்த நிறைய பேர் சொல்லுவாங்களே கர்மா இஸ் பூமர்னு, அது கூட நடக்கலாம். ஒரு இவங்க வந்து பெங்காலி தானே, ஹெம்ராம் அப்படிங்கிற டைட்டில் என்ன அது, எந்த ஊர் சைடு? மனோஜ் ஹெம்ராம். அவங்க வந்து என்ன தமிழ் தெரியும், புரிஞ்சுக்கிட்டவங்க. Sister, your husband is upset, why is he angry with you, is it because you bought things for him அப்படின்னு அனுப்புனதுக்கு நம்ம ஊர்க்காரங்க ஒருத்தவங்க, ஆமா மீனாம்பிகை அப்படின்னு இருக்கு. Just listen what he is telling, you have your address to everybody, dates, why he is angry. வா, தப்பு பண்ணாமே இந்த பேர் வாங்குறவங்களுக்கு தாங்க தெரியும் அதோட வலி. இந்த அளவுக்குலாம் நான் எப்போதுமே எதிர்பார்த்ததே இல்லை. எப்பவுமே ஏதாவது வாங்கிட்டே இருக்கீங்க, எப்ப பாரு ஷாப்பிங் தான், எக்ஸ்பைரி டேட் கூட பார்க்காம ஆர்டர் போடுவாங்களா, யாராச்சும் பேசுறது சரியில்லை அப்படின்னு இருக்கு. சில பேர் நான் ஃப்ளிப்கார்ட் பார்சல் காமிச்சாலுமே நம்ம சப்ஸ்கிரைபரே சொல்லியிருக்காங்க, ஏமா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பொருள் ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் நினைக்க கூடாதா சொல்லுங்க? அப்படிதான் அவர் ஃபீல் பண்ணாரு.
அதுக்கும் ஒரு 2-3 பேர் பண்ணியிருக்காங்க பாருங்க. எல்லாமே யாரோ அனுப்புறாங்க. She is not buying I guess. செம்ம கெஸ்ஸுங்கன்னு போட்டிருக்கிறேன். வேற என்ன பண்றது? நீ வாங்கலைன்னா அப்புறம் ஏன் உன் ஹஸ்பண்ட் ஃபேஸ் இரிட்டேட் ஆகுது? வீண் செலவு. வீண் செலவுங்கிறனால கூட இரிட்டேட் ஆகலாம். Yes, you are giving address to everyone. அதான உன் ஹஸ்பண்ட் இப்படி கேட்டாரு. தப்பெல்லாம் பண்ணியிருந்தா வச்சு அட்ஜஸ்ட் பண்ற ஆள் இல்லை. செவ்வினியோட ரெண்டு விட்டு உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன்னு விட்டுற ஆளு. அமைதியா இருக்காரு. நீங்க நான் என்ன பேசினாலும் சும்மா சிரிச்சுட்டு இருக்காரு, அவ்வளவுதான். ஏங்க அவங்களும் ஹஸ்பண்ட் தான். நான் தமிழ் பொண்ணு அப்படிங்கிறதுக்காக என்னை தூக்கி தலையில வைக்கணும்னு இல்ல, இவர் ஹிந்திக்காரு அப்படிங்கறதுக்காக நான் தலையில காலில் மிதிக்கணும்னு இல்ல. சில நேரம் வாடா வாடான்னு சொல்லியிருக்கேன், நீனு கூட பேசியிருக்கேன். வீடியோலாம் நீங்க சொல்லுவீங்க மரியாதை கூடுன்னு, போங்க வாங்கன்னு உங்களை பேசினது இல்லையா சொல்லுங்க. சில நேரம் அந்த வாடாங்கிறது கம்மி பண்ணணுங்கிறதுக்காகவே வாடின்னு மாறுச்சு. என் அம்மா வீட்டுல எல்லாம் போனேன் அப்படின்னா ஒரு நாள் கூட நீ வான்னு போன்னு பேசினது இல்லை, ஏங்கன்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா அம்மா அப்பா எல்லாம் திட்டிடுவாங்க. ஒரு நேரம் கூட வாடியோ இந்த வாடின்னு கூட சொல்லியிருக்கேன். அந்த வா நீ போவான்லாம் பேசக்கூடாது. அப்படி இருக்கும்போது ப்ராமிஸா சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு என் மனசார இவர் ஹிந்திக்காரு அப்படிங்கிறதுக்காக நான் காலில் மிதிக்கல. நான் தமிழ் பொண்ணுங்கிறனால என்னை தூக்கி வைக்கவும் இல்லை இவர். நாங்க ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்கோம். நாங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டோம். நாங்க ரெண்டு பேரும் எப்படிங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். அந்த நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. எப்படின்னா இப்பதான் இந்த பொண்ணு கொஞ்சம் குரோத் ஆகுது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை கிளப்பாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது என்னவோ உண்மைதான். தயவு செய்து குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை கிளப்பாதீங்க. இவங்க இவ்வளவு கமெண்ட் பண்ணாங்கல்ல, நீங்க எந்தெந்த விஷயத்த நம்புனீங்க சொல்லுங்க?
இது என்னடி சொல்லு. எனக்கு தான் தெரியும் நம்ம ரெண்டு பேருக்கு என்ன இருக்கு சரியா? பேசுகிறவங்க பேசட்டும், நீ எதுக்கு கவலைப்படுற?
கவலைப்படல. இப்படியெல்லாம் யாராவது அந்த சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ்க்காக பேசுறேன்.
சரி விடு, பேசுறாங்க பேசட்டும்.
அதனால எல்லாருக்கும் சரி, எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் இருக்கு, எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்டும் இருக்கு. அது ஒரு தப்பு பண்றேன் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் என்ன அடிக்கலாம், என் அப்பா அம்மா என்ன வெறுக்கலாம். எங்க இப்போதானங்க லவ் மேரேஜ் பண்ணி பாப்பா வந்ததுக்கு அப்புறம் அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்துருக்காங்க. அவங்க ஒரு வேளை கெட்டவங்களா இருந்திருந்தா நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமே என்னை கூப்பிட்டுருக்கணும். எல்லாமே முடிஞ்சு அவங்க மனசு மாறுறதுக்குமே டைம் ஆச்சு. இதுக்கப்புறமும் நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா இவங்களை என்ன கூப்பிடுறது, நீ என் வீட்டுக்கே வராதன்னு சொல்லிடுவாங்க. சின்ன சின்ன பிரச்சனை வந்தப்போ எப்பயாவது நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அழுதேன் அப்படின்னா என் அப்பா சொல்ற ஒரே வார்த்தை, நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க அப்பாவை பத்தி. ஏன்னா என்னைக்குமே பொண்ணுங்க வந்து கஷ்டமே அட்ஜஸ்ட் பண்ண தெரிஞ்சுக்கணும், இல்லாட்டி லைஃப்ல முன்னேற முடியாது. அவங்க சொல்றது வந்து மாப்பிள்ளை இல்லாம நீ என் வீட்டுக்கு வரணும்னு நினைச்சேன் அப்படின்னா எனக்கு உனக்கு என் வீட்டுல இடம் இல்லைன்னு தான் அப்பா சொல்லுவாரு இப்போ வரைக்குமே. அவங்க கூட வந்தா அவங்க கூட சந்தோஷமா வரியாவா, இந்த சண்டை அந்த சண்டை இதை பண்ணிட்டா அதை பண்ணிட்டாலாம் நீ தனியா வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுமே லைன்ல இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எப்படிங்க தப்பு பண்ண தோணும்? ஒண்ணு புகுந்த வீட்டுல ஹாப்பி இருக்கணும், இல்லையா பிறந்த வீட்டுல இருக்கணும். ரெண்டுமே நல்லபடியா இருக்கணும்னா நம்ம ஒழுங்கா இருக்கணும். தப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தா எங்கேயுமே கிடைக்காது. இந்த அளவுக்கு பேசுறீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எங்க லைவ்ல எத்தனை பேர் ஒரு 8 மணிக்கு மேல லைவ் வந்தேன் அப்படின்னா கொஞ்சம் தப்பா பேசுறவங்க இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டுக்காம இருக்கிறது வந்து நான் ரிப்ளை பண்ண பண்ணதான் இன்னமும் அங்க ஓவரா கமெண்ட் வரும்.
சரி விடு விடு, ஜஸ்ட் கூல் கூல்.
இந்த ஃபீல்டுல நம்ம தப்பு பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா இருக்கிற லைஃபுமே போயிடும். அதனால அப்படிலாம் இல்லை.
சரி தங்கோ,
புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து அப்படிலாம் எதுவுமே இல்லை. நான் ஃப்ளிப்கார்ட் ஹிஸ்ட்ரி ஆர்டர் பண்ணது நான் மென்ஷன் பண்ணுவேன். அதுக்கப்புறமாவது புரிஞ்சுப்பீங்க நம்புறேன். பார்க்கலாம் இந்த வீடியோல எப்படி கமெண்ட் வருதுன்னு.
சரி நீ முதல்ல கூலாரு.
நான் கோபப்படல, நான் சும்மா சொல்றேன். இப்படியெல்லாம் ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பேசவே கூடாது. அதையும் பொண்ணே பேசும்போதுதான் இதா இருக்கு.
சரி எனக்கு புரியுதே புரியுதே, சரியா? பேசுறவங்க இருந்து பேசுவாங்க, சரியா? நீ ஜெல்லஸ் பண்ணாம ஜஸ்ட் சில்.
ஜெலஸ் பண்றாங்க என்ன, நானும் இந்த மாதிரி பேச முடியலன்னு யாராவது ஜெலஸ் பண்ணுவாங்களா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
சரி.
சரிங்க, இதுதான் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன். இதுக்கப்புறமும் நீ ஆட்டிடியூடா பேசுறேன்னு நினைச்சீங்க அப்படின்னா அதையும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். ஏன்னா தப்பு பண்ணாம ஒருத்தவங்களை இதை பண்ணிருக்க அதை பண்ணிருக்கேன்னு நீங்களா பேச்ச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இங்க இருந்து பேச்சு போகுது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க நல்லபடியா வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ பிடிச்சிருக்கு, இல்ல பாப்பாவோட ஏதாவது பேசுறது பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே போச்சுன்னா சேம் thanks, சரிங்க சரிங்கன்னு நான் கமெண்ட் பண்ணது கூட ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. என்னங்க எல்லா கமெண்ட்டுக்கும் சரிங்க ஆமாங்கன்னு போடுறீங்க. ஆமா சரின்னு போட்டப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் தான் சொன்னாங்க, நீங்க வந்து எல்லாருக்கும் சரியா ரிப்ளை பண்றீங்க, அது கூட இங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் ரெஸ்பெக்டா இருக்கும்னு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அப்படி மாறுச்சு. அதனால அதெல்லாம் கூட மாத்திக்கிட்டேன். இப்படி இல்லைங்க, புரிஞ்சுக்கோங்க. சரி, பாய்.